சர்க்கரை நோயாளிகள் மதிய உணவு சாப்பிடும்போது இந்த தவறுகளை தெரியாமல் கூட செஞ்சிடக்கூடாது, இல்லைன்னா ஆபத்து தான். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் சர்க்கரை நோய் அப்படின்ற ஒன்று இருந்ததாகவே தெரில. 3 நேரமும் வகை வகையாக சாப்பிட்ட பெரியவங்க கூட 90 வயசுலையும் ஆரோக்கியத்தோடு தான் இருக்காங்க. நமக்கு முந்தைய தலைமுறைக்கு கூட 40 வயதுக்கு மேலே தான் சர்க்கரை நோய் அப்படின்னு வந்தது. நம்ம 30 வயசுக்குள்ளேயும் என் குழந்தைகளே இப்போ சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் நம்மளுடைய முறையற்ற உணவு பழக்கமும் நேரம் தவறி சாப்பிட்றதும் தான். இப்போது நம்ம ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம். காலை இரவு உணவு மட்டுமே கவனம் செலுத்துகிறோம். ஆனால் மதிய உணவில் கவனம் செலுத்துறது கிடையாது. அப்படி இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதே கிடையாதுங்க. நம்ம சர்க்கரை நோயாளிகள் குறிப்பாக என்ன சாப்பிட்றோம் குடிக்கிறோம் அப்படின்றதுல ரொம்பவும் கவனம் செலுத்தணும். உங்கள் தட்டில் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுக்கு நல்ல சமநிலையில் காய்கறிகளுடைய மதிய உணவில் நிரம்பி இருக்கணும். உடம்புல நாள் ஒன்றுக்கு தேவைப்படக்கூடிய புரதம், நார்ச்சத்து சம அளவுலையும் கார்போஹைட்ரேட் மிதமான அளவுலையும் இருக்கணும். பொதுவாக நம்பிக்கைக்கு மாறாக கார்போஹைட்ரேட் சில நன்மைகளை அளிக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் ஆரோக்கியமான உணவுகள் மூலம் இருக்கும்போது மட்டும் நீங்கள் கினாவோ, பருப்பு அரிசி, ஓட்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்க சரிவிகிதை உண்ண வேண்டியது முக்கியம். இனிப்பு சட்னி மற்றும் அப்பளம் சாப்பிடுறது பெரும்பாலானவங்களுக்கு இது கட்டாயமாக மதிய உணவில் இருக்கணும். அப்படி கேட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா சர்க்கரை அளவை இதை அதிகரிக்கும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காரமான உணவு சாப்பிட்றது பரவாயில்ல, ஆனால் இனிப்பு வகைகள் ரத்த சர்க்கரை அளவை சீக்கிரமாக அதிகரிக்கும். அதனால இதை தவிர்த்துக்கணும். அப்புறம் அப்பளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் மறந்துடுறது நல்லது. இது சுத்திகரிக்கப்பட்ட மாவுலேருந்து தயாரிக்கக்கூடியது. எண்ணெயில் நல்லா வறுக்கப்படுறதுனால ஆரோக்கியமற்றதான ஒரு பொருள் தான். முறையற்ற மதிய உணவு நேரம். ஒரு நாள் மதியம் 1 மணி, அடுத்த நாள் 4 மணி அப்படின்னு இந்த மாதிரி டைம் மாற்றி மாற்றி சாப்பிடக்கூடாது. சரியான நேரம் ஒதுக்கி தினசரி அதே டைமில் நீங்கள் மதிய உணவை எடுத்துக்கணும். தினசரி பின்பற்றது கடினமாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு வழக்கத்துக்கு பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வரதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் மதிய உணவை தாமதப்படுத்துறதை நீங்கள் குறைச்சிக்கோங்க. பொரித்த உணவுகள். பொரித்த உணவுகளை மதிய நேரத்தில் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான எண்ணெய், உப்பு, சர்க்கரை இருக்கவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம் இல்லாத ஒன்று. சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்க கோஃப்தா மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதிக நார்சத்து மற்றும் புரதம் நிறைந்த உணவுகளை அதுக்கு மாற்றாக எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்ந்த உணவு பானங்கள் இது தவிர்க்கப்படுறது. சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், குளிர்பானங்களையும் தவிர்த்துக்கணும். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், லிச்சஸ் இதையும் அடங்கும். கடைகளில் கிடைக்கக்கூடிய எல்லா குளிர்பானங்களுமே செறிவூட்டப்பட்ட இந்த சர்க்கரை அதிகமாகவே இருக்கும். இதை குறைச்சிக்கிறது இல்லை முற்றிலுமே சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.